அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Savukku சங்கரோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு துப்புரவு பணியாளர்கள் ஒரு 50க்கும் மேற்பட்டோர் வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி இங்கே ஸ்மெல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு வந்து மோசமான நிலைமையில வந்து வீட்டை மாற்றிருக்கிறாங்கன்றதை பார்க்க முடியுது. நம்ம அவரோட வீட்டுக்கு நேரடியாக வந்திருக்கிறோம். நிச்சயமாக வந்து ஒரு சுத்தம் பண்ணி சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 1 or 2 more days ஆகிடும். பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே நேரடியாக உள்ளே வரக்கூடிய வழி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பூந்தொட்டிகள்லாம் வந்து உடச்சிருக்கிறாங்க, ஃபுல்லாக உடச்சி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த வீட்டு காம்பவுண்டு வழியாகவும் இந்த பக்கம் எகிரி குதிச்சு வந்ததாக சொல்லப்படுது. எகிரி குதிச்சு வந்ததுனால இங்கேயும் நிறைய சேதாரங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இவருடைய வீட்டோட பேக் என்ட்ரன்ஸ் ஆக்சுவலி இந்த கதவையும் டேமேஜ் பண்ணியிருக்காங்க, உடஞ்சிருக்குது. இங்கேயும் கால்வாய், அதாவது இந்த கழிவு நீரை தூக்கி ஊற்றிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப ஸ்மெல் அடிக்குது, நிற்கவே முடியல. அந்த அளவுக்கு நாஸ்தி பண்ணியிருக்கிறாங்க அவரோட வீட்டை. கீழே கீழே பார்த்து டோட்டலாக அவரோட வீட்டில் வந்து தங்க முடியாதபடியும் வசிக்க முடியாத முடியுமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் தாக்கப்பட்டதாக செய்திகளை பகிர்ந்திருந்தார், அவங்க கூட இருந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு மோசமான தாக்குதலாக தான் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. savukku shankar வீட்டோட வெளியில் தான் நம்ம நிற்கிறோம். இதுதான் அவரோட வசிக்கும் வீட்டினுடைய நுழைவு வாயில். ஆக்சுவலி இங்கே இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கழிவு நீரை வந்து தெளிச்சவனமாக போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே நடந்த விஷயங்கள் நீங்கள் வந்து விஷுவல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இதை பற்றி அவர் என்ன சொல்கிறாரு, savukku shankar என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய தொடர்பு இருக்கிறது, அரசியல்வாதிகள் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் யார் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிஓபி அருண் அவர்களை பற்றி அவர் பேசுகிறார். அதே போல் திரு செல்வப்பெருந்தகை அவர்களை குறித்து வந்து அவர் பேசியிருக்கிறார். இவர்கள் மீதெல்லாம் வந்து அவருடைய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தொடர்புடைய சில புகைப்படங்கள், இவருடைய தனிப்பட்ட புகைப்படங்கள் இதெல்லாம் எடுத்து பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் காமிக்கிறாரு. ஒரு தூய்மை பணியாளராக வேலை செய்கிறவங்க யாருமே இவ்வளோ தூரம் ப்ரொட்டஸ்ட்டுக்கெலாம் வரமாட்டாங்க. அப்போ இப்படி வராங்கன்னா இவங்க தூய்மை பணியாளர்கள் கிடையாது, தூண்டிவிடப்பட்டு இருக்கக்கூடிய சில நபர்கள் தான் அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருடைய தரப்பு குற்றச்சாட்டாகவும் வாதமாகவும் இருக்கிறது. உள்ளே வந்து அதாவது சுவாசிக்கவே முடியல, அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில அந்த வீடு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, நெக்ஸ்ட் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இதை பற்றிய கருத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு எதிர்த்து மற்ற ஊழல் போன்ற விவகாரங்களை அம்பலப்படுத்துவதன் காரணமாக தான் தொடர்ச்சியாக என் மீது இது மாதிரி தாக்குதல் நடத்தப்படுகிறது, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு திரு savukku shankar. அவரை ஆதரிப்போரும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆளும் வர்க்கத்தை கேள்வி கேட்டால் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ ஆளும் வர்க்கத்தை யார் கேள்வி கேட்டாலுமே அவங்க மீது இந்த மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக திகழக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய அவருடைய அதிமுக IT wing இது வந்து கணிச்சு ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதே போல் பாஜகவின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் போன்றோர் வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar வீட்டின் மீதான அவருடைய தாயாரின் மீதான தாக்குதலை வந்து கடுமையாக கண்டித்து வந்து அறிக்கை விட்டுருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இது வந்து சமூக வலைதளங்கள் வந்து ஒரு பேசப்படுற பொருளாக மாறி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, திமுகவை எதிர்த்துட்டாங்க, ஆளுங்கட்சி எதிர்த்துட்டாங்கனாலும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கையில் வந்து ஆளும் வர்க்கம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, காவல்துறை இருக்குது, இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அவங்க வீட்டு வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோஸு, அவரை பற்றி பேட்டி கொடுத்த நபர்களுடைய ஃபோட்டோஸ், இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒரு பிளான்டு ஈவெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க தரப்பு குற்றச்சாட்டாக இருக்கிறது. காவல்துறை புகார் கொடுக்க போகிறாரா, மேற்கொண்டு எது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். 4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த தலையங்கத்துடைய தலைப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ளஸ் வீடியோக்குள்ளே என்ன இருக்குன்றதை தமிழிலையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்பட்டமான ஒரு ஃபாசிஸ்ட் Attack On Savukku Shankar அப்படிங்கிறது நடந்திருக்குது. இதுக்கு தான் விவரமாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. அரசியல் விமர்சகர் திரு savukku shankar மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் நடந்திருக்குது. அவர் மேலே அட்டாக்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தங்கி இருக்கக்கூடிய வீடு, அவர் வீட்டில் இல்லாத போது அவருடைய தாயார் ப்ளஸ் அந்த வீட்டுக்குள்ளே வந்து நடந்திருக்கக்கூடிய தாக்குதல், இதெல்லாம் அடிப்படையில் வச்சு தான் அவர் மேலே தாக்குதல் அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். இப்போது வரைக்கும் இந்த விஷயத்தை, இந்த விவகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து கண்டிச்சிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியும் கண்டிச்சிருக்கிறாங்க, அதே போல் பாஜகவும் வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. என்ன விவகாரம்னு நம்ம வந்து பேசும்போது விசாரிக்கும்போது தெரியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அண்மையில் அவருடைய சேனலில் savukku media நெட்வொர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழிப்பறை ஊழல்கள் குறித்து அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து அண்மையில் காங்கிரஸ் தலைவர் மரியாதைக்குரிய திரு செல்வ பெருந்தகை அவருடைய பெயரும் வந்து அடிபட்டிருக்குது. அதே போல் இன்னும் சில முக்கியமான அமைச்சர்கள் பேரும் அடிபட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் தான் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு திரு savukku shankar இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் அவர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு பதில் குற்றச்சாட்டை வைக்கலாம். ஆனால் தூய்மை பணியாளர்கள் போய் அவர் வீட்டில் கழிவு நீரை ஊற்றுனது, கழிவுகளை கொட்டி நிரப்பி வீட்டையே நாசம் பண்ணி வீட்டை வந்து ஒரு தங்குவதற்கு உகந்த ஒரு சூழல் இல்லைங்க. இப்போ தான் நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வந்தப்போ தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னால் சரியாக பேச முடியல. காரணம் என்னன்னா, அந்த வீட்டுக்கு உள்ளே போகிற வாசல்லேருந்தே சாக்கடை கழிவுகள் கொட்டிட்டாங்க. நான் பேசிக்கிட்டே உள்ளே போயிட்டேன். ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுக்காக பேசிட்டே உள்ளே போனேன். என்னால் இப்போ பேச முடியல. தொண்டையில் வந்து எனக்கு ஒரு பாதிப்பு உண்டாயிருச்சு. எப்படி அந்த வீட்டில் இருக்க முடியும்? மிக மோசமான முறையில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு சகிப்புத்தன்மையே இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக தெரியுது. ஏங்க, உங்களை எதிர்த்து ஒரு விஷயத்த பேசினாரு, ஒரு ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னா, அப்படிலாம் இல்லைங்க இதாங்க உண்மைன்னு மறுபதில் கொடுங்க. அதுதான் சரியான உங்க பதிலடியாக இருக்க முடியும். தூய்மை பணியாளர்கள் கோவப்பட்டாங்க, அவங்க தான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்றதை சுத்தமாக நம்ப முடியாது. எப்படி நம்ப முடியும்? அவங்க வெளியில வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க, என்ன பேசணும் என்ன பண்ணணுன்றதை பயிற்சி எடுத்துக்கிற வீடியோக்கெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க.
கைது செய், கைது செய். எஸ்டி மக்கள் ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க.
அவங்கள பார்த்தா தூய்மை பணியாளர்கள் மாதிரியும் தெரியல. தூய்மை பணியாளர்கள் முதல்ல ஒரு ப்ரொட்டஸ்டுக்கே வந்து இந்த மாதிரி திடீர்னு ஒன்று கூட மாட்டாங்க. அப்போ இதை திட்டமிட்ட ஆட்களை வைத்து அடியாட்களை வைத்து நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கும்பல் தாக்குதல் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுதுங்க. நினைச்சு பாருங்க, வீட்டுக்கு உள்ள வர்றவங்க கையில savukku shankar மீது இதற்கு முன்பாக பல அடியாட்களால் பல மற்ற நபர்களால் போடப்பட்ட வீடியோக்களோட தம்ப்நெயில் போட்டோஸ் இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவருடைய தனிப்பட்ட புகைப்படங்கள் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அவங்க கையில கிடைக்கும்? அப்ப என்னன்னா, இது திட்டமிட்டு ஆட்களை வைத்து நடத்தியிருக்கக்கூடிய கும்பல் தாக்குதல் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா தெரியுது. திரு savukku shankar என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த விவகாரத்துல எனக்கு சென்னை கமிஷனர் மேல சந்தேகம் இருக்குது, செல்வ பெருந்தகை மேல சந்தேகம் இருக்குது அப்படின்னு வெளிப்படையா வந்து அவர் வந்து குற்றச்சாட்டுகள் முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நினைச்சு பாருங்க, ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலியா இருக்கிறவங்க ஒருத்தவங்க வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவரோட வீடு வாடகை வீடு, கண்டிப்பாக அங்கே இருக்க அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ அடுத்து அவர் வேற ஒரு வீடை தேடி அவர் நகரணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு உள்ளாவார். அப்போ இது ஒரு தனி மனித தாக்குதலை நோக்கி நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது.
பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டிச்சிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி கண்டித்திருக்கிறது, அதே போல அதிமுக கண்டிச்சிருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சிருக்கிறாரு. இதை பற்றி ஏன் ஆளும் வர்க்கம் அமைதியாக இருக்கிறாங்க? காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து ரொம்ப பொறுமையாக ரெண்டு பேர் வந்தாங்க சார் அப்படிங்கிறார் அவர். அப்போ ஏன் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது? அப்போ இதெல்லாம் நடக்குமா? இது வந்து ஒரு எச்சரிக்கை மணியா? வீடு புகுந்து எப்படி எப்படி வார்த்தைகளை பேசுகிறாங்க தெரியுமா? அந்த காட்சிகளை பாருங்க, அந்த காட்சிகளை பாருங்க நீங்க.
நல்ல மாதிரிலாம் இந்த பாரு எங்க இந்த பாரு, இந்த ஓக்க விட்டா பாரு. மு.க. ஸ்டாலின் சார் எனக்கு குத்தார் வண்டி. இந்த பாரு ஏன் தூத்து கொடுக்க சொன்னாங்க? ஊருக்கு
அவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. வீடு நாஸ்தி பண்ணி வச்சிருக்கிறாங்க, நாசம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள தங்கவே முடியாது. அப்போ ஊழலையும் அரசினுடைய தவறான நிர்வாகத்தையும் கேள்வி கேட்டால் அந்த குரலை ஒடுக்குவதற்கு எந்த எல்லைக்கும் போவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மறைமுக எச்சரிக்கை தான் இது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நினச்சி பாருங்க சார், இது யாருக்கு நடக்கும் இந்த மாதிரி? இது கேட்கும் போதும் பார்க்கும்போதும் நமக்கு பகீர்னு இருக்கு. நாளைக்கு நமக்கு நடக்குமோ, நாளைக்கு நம்ம தோழருக்கு நடக்குமோ, நாளைக்கு இவருக்கு நடக்குமோ அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. உண்மையிலேயே இது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கும் செயல், கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல். ஒரு தனி நபரின் மீது உங்களுக்கு 1000 கருத்து முரண்கள் இருக்கலாம். அவர் சொல்றது தப்பு, அவர் சொல்றது சரி, அவர் இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு, என்ன வேணா சொல்லுங்க. ஒருத்தர் வீடு புகுந்து தாக்குறதுங்கிறது எப்படிப்பட்ட மனநிலை? அதுவும் இப்ப தாக்கியவர்களின் அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தூய்மை பணியாளர்கள்ன்ற ஒரு போர்வை. நிச்சயமா சொல்றேன் சார், எந்த தூய்மை பணியாளரும் தூய்மை செய்வதற்கு முயல்பவர்களை ஒழிய தூய்மை செய்த இடத்தை அல்லது தூய்மையாக இருக்கிற இடத்தை அசிங்கப்படுத்த முனைய மாட்டாங்க சார். நான் நேரில் பார்த்துருக்கேன். கொரோனா காலகட்டங்களாக நான் அவங்களோட பழகி இருக்கிறேன். அவங்களுடைய வேலை எப்படி பண்ணுறாங்க, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நான் பார்த்துருக்கேன். ஒரு இடம் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, ரொம்ப அசுத்தமாக இருக்குன்னா அது சுத்தம் பண்ண முயற்சி பண்ணுவாங்களே தவிர சுத்தமாக இருக்கிற இடத்த அசுத்தமாக முயற்சி பண்ணவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட தப்பாக நடந்துக்கிட்ட பல பொதுமக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கூட ரொம்ப கனிவாக பேசக்கூடிய மனநிலை இருக்கிறவங்க தான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாக, ஒரு கும்பலாக, ஒரு கூட்டமாக போய் அவங்க வீட்டையே நாசம் பண்ணியிருக்காங்க சார். இது எந்த வகையில் சரி? மிக குறிப்பாக இந்த விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே குரல்ல இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி உட்பட காங்கிரஸ் கட்சியினுடைய சிவகங்கை எம்பி மரியாதைக்குரிய கார்த்தி சிதம்பரம் கூட கண்டம்னபிள்னு பேசியிருக்காரு. Police should take severe severe action சொல்லியிருக்கிறாரு.
அப்போனா நீங்கள் பாருங்களேன், ஒரு எதிர்கருத்து வச்சுட்டாங்க, ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி வந்து நம்ம காலி பண்ணலாம், அவங்கள எப்படி முடிச்சு விடலாம், அவங்கள எப்படி நம்ம நடக்க விடாமல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்கங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த விவகாரங்கள் எல்லாமே. இப்போ அவர் குடும்பத்தோடு அங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக அங்கே வந்து அவர் கிளம்பி போகிறாரு. நாங்கள் அங்கே போகும்போதே அவர் அவங்க அம்மா ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அவங்க கிளம்பி வெளியில் போகிறாங்க குடும்பத்தோட. டோட்டலாகவே இந்த சிஸ்டம் வந்து எதிர்த்து பேசுகிறவங்களுடைய குரல் வலை எப்படியாச்சும் நெருக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நாம் அனைவரும் எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. இந்த இடத்துல savukku shankar மீதான அந்த தாக்குதல் அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமா இதை அனைவரும் ஒற்றை குரலில் வந்து இந்த யார் பண்ணாங்களோ, இந்த பின்னணி என்னவோ அதை கண்டுபிடிச்சு காவல்துறை உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவரின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷனை பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்க சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.